Look here. Okay.
Idhayathil Kadhal படத்தின் இயக்குனர் நமக்கு அந்த சந்தேகத்தை சொல்லிவிட்டு.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு சின்னதாக கொஞ்சம் பேசிக்கலாம்னு ஆசைப்படுறேன். என்னோட பேர் வந்து சவுந்தர். சினிமாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவுக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு குடும்பத்திலேருந்து வந்தேன். சினிமாவில் இவ்வளோ கஷ்டங்கள் இருக்கும்னு எனக்கு தெரியாது. அன்பு சார் ஒரு நாள் சொன்னார், படாத பாடுபட்டேன், சுத்தாத சுத்து இல்லை, ரோடு ரோடா தெரு தெரு வளைஞ்சேன்னு. கிட்டத்தட்ட நானும் அதே மாதிரி தான் ரோடு ரோடா தெரு தெருவா பசி பட்னி சோறு தண்ணி இல்லாம குடும்பத்துக்கே தெரியாது அந்த அளவுக்கு அழுகதான் வருது. அவ்வளோ வலி. சினிமானா சாதாரணமா கிடையாது. இங்க நிக்கிறது, இங்க வந்திருக்கிறது எல்லாமே சாதாரண விஷயங்கள் கிடையாது. அந்த உணர்வுகள், அந்த கடவுள் கிட்ட இருந்து அந்த கலை ஆர்வம் உள்ளவர்கள் மட்டும்தான் இங்க வரவே முடியும், இந்த இடத்துல நிக்க முடியும். இது கலைத்தாய்க்கு சொந்தமான இடம். இந்த இடத்துல பிறக்கிற பிறப்புக்கே ஒரு தனி மரியாதை உண்டு. அந்த மரியாதையான பிறப்புல பிறந்தவங்க தான் கலைஞர்கள். அந்த கலைஞர்களை மதிக்க தெரியணும் ஃபர்ஸ்ட். எல்லா கலைஞர்களையும் சரி, எல்லாருமே நம்ம நண்பர்களும் சரி, சொந்த பந்தங்களும் சரி, உறவுகள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலைஞர் நம்ம குடும்பத்துல பிறந்தான்னா அவனை தட்டி கொடுத்து வளர்த்து மேல கொண்டு வரணுன்ற எண்ணமே கிடையாது. அவனை எப்படியாவது வேற ஏதாவது ஒரு துறைக்கு போ, வேற ஏதாவது ஒரு வேலைக்கு போ, ஒரு செக்யூரிட்டி வேலைக்கு போனா கூட குடும்பத்தை நடத்தலாம். ஒரு படைப்பாளின்றது சாதாரண விஷயம் கிடையாது. கடவுளுக்கு தான் படைக்கிற தனு தகுதி வந்து கடவுளுக்கு தான் இருக்குது. அதுக்கப்புறம் எங்களை மாதிரி கலைஞர்களுக்கு தான், அந்த இயக்குனருக்கு தான் அந்த படைப்பாளின்ற தகுதி இருக்கு. ஸோ ஒரு கதையை வந்து ஒரு குடும்பத்தோட வாழ்க்கை, ஒரு அரசியல், ஒரு சாமி, ஒரு சாமி எப்படி இருக்குன்றதெல்லாம் நமக்கு சினிமால தான் தெரியும். ஒரு பேய் இருக்கு எப்படி இருக்குன்றது கூட நமக்கு சினிமா தான் தெரியும். சினிமா தான் இன்னைக்கு உலகத்தையே மாத்தி காட்டிட்டு இருக்கு. அந்த சினிமாவை மாத்தி காட்டுற இடத்துல நம்ம இருக்கிறது ரொம்ப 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 பெருமையான ஒரு விஷயம். ஸோ நான் முதல்ல வந்து அசிஸ்டன்ட் டைரக்டரா தேடும் போது எத்தனையோ பேர்கிட்ட போய் தேடி இருக்கேன். யாருமே வந்து அவ்வளோ சாதாரணமாக வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. எல்லாரும் பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம்னு. ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா யார் வேணா டைரக்டர் ஆகலாம், யார் வேணா கேமராமேன் ஆகலாம். செல்போன் வச்சுருக்கிறவங்க எல்லாமே கேமராமேன், எல்லாருமே டைரக்டர். ஸோ அதனால அந்த டைரக்டருக்கும் மரியாதை இல்லை, அந்த கேமராமேனுக்கும் மரியாதை இல்லை. அந்த லெவல்ல சினிமா ஓடிக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்துல இந்த மாதிரி திரைப்பட பூஜைன்றது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு தான் போ இப்போ போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். ஏன்னா மறுபடியும் ஒரு சினிமா, புது சினிமாவை கொண்டு வரணுன்ற நோக்கத்துல தான். அதே மாதிரி இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா இதயத்தில் காதல் அப்படின்னாக்கா வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாருமே கேட்டாங்க. நான் கிட்டத்தட்ட சொன்ன எல்லாருமே கேட்டாங்க. இதயத்தில், அது என்ன இதயத்தில் காதல் மேடம் கூட கேட்டாங்க. இதயத்தில் காதல், இதயத்துல தான் காதல் வரும், வேற எப்படி வரும் அப்படின்னு. ஆனா இதுக்கு விளக்கம் வந்து கிளைமேக்ஸ், என்னுடைய படம் வந்து வேற லெவல்ல பேசும். யாருமே எதிர்பார்க்காத ஒரு கிளைமேக்ஸ். நிச்சயமா ரெண்டு மணி நேரத்துல கடைசி அந்த அஞ்சு நிமிஷத்துல நான் தட்டிட்டு போயிடுவேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் எனக்கு அந்த கான்பிடன்ட் இருக்கு.
முன்னோட்டமா என்ன சொல்லலாம், இதயத்திலிருந்து வர்றது இன்னைக்கு காலத்துல இல்ல. பணத்தை பார்த்து வர்றது, புகழை பார்த்து வருது, அந்தஸ்தை பார்த்து வருது, காரு, பங்களா, வீடு, இதை பார்த்து தான் காதல் வருது. நெசமா இல்லையா சார்? சோ அந்த மாதிரி காலகட்டத்துல தான் இன்னைக்கு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வாழ்ந்துட்டு இருக்காங்க. எல்லாருடைய சொத்தும் இன்னைக்கு வந்து செல்போன் தான். செல்போன் இல்லாத ஸ்டூடெண்டே கிடையாது. ஒரு வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சார், வீடு இருக்கோ வாசல் இருக்கோ, ரோட்ல உட்காந்துக்கிற பசங்க கிட்ட கூட பத்தாயிரம் ரூபாய் செல்லு வச்சிருக்கான். ஸோ இன்னைக்கு காதல் வந்து வேற லெவல்ல போயிட்டு இருக்குது, இதயத்துல இல்ல. ஸோ அதை தான் இந்த கதையில சொல்ல வந்திருக்கேன். ஒரு வித்தியாசமான முயற்சி, கண்டிப்பா இளைஞர்களுக்கு பிடிக்கும். ஸோ நிச்சயமா வந்து என்னுடைய முதல் படமே வேற மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு கதைக்களத்துல தான் பண்ணியிருந்தேன். பாடகர் மனோசருடைய பையனை வச்சு படத்தை முடிச்சு சென்சார் பண்ணிட்டேன். நிச்சயமா அந்த படம் வந்ததுன்னா ஒரு ஒரு பெரிய ஒரு மீடியால இருக்கிற சொன்னாரு, இந்த படம் வந்து வெளியே வந்ததுன்னா மிகப்பெரிய டைரக்டர் வரிசையில சவுந்தர் நீ இருப்ப, உன் கால் ஷீட்டுக்காக நாங்க வெயிட் பண்ணியிருப்போம் அப்படின்னாரு. நிச்சயமா எனக்கு அந்த படம் கொஞ்சம் தள்ளி போயிருக்கு. இதயத்தில் காதல் வந்து எனக்கு சிறந்த டைரக்டர் வரிசையில நான் கண்டிப்பா இருப்பேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கண்டிப்பா அந்த படம் ஜெயிக்கும், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா என் கதையில நான் என்ன சொல்லணும் அதை கேட்கணுன்றதுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா ஹீரோவை வந்து புதுசா செலக்ட் பண்ணேன். அது காரணம் என்னன்னா ரோடு ரோடா பிச்சை எடுக்கணும் ஹீரோ, அது எல்லாராலையும் பண்ண முடியாது. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேடம் கேட்டாங்க கதை சொல்லும் போது வந்து, சார் இந்த குடிக்கிற சீனெல்லாம் வைக்காதீங்க சார் என் பையனுக்கு அப்படின்னாங்க. குடிச்சிட்டு ரோடு ரோடா பிச்சை எடுப்பான் அப்படின்னு, இதான் சீன். என்னை நம்பினா தான் உங்க பையனை ஜெயிக்க வைப்பேன், அவன் உங்க பையன் கிடையாது, என் கதைக்கு அவன் ஹீரோ. ஸோ இன்னிலேருந்து என்கிட்ட ஒப்படைச்சிருங்கன்னு சொன்னேன். அதனால தான் அவர் முடிய வளர்த்துக்கிட்டு வேற பைத்தியம் மாதிரி இருந்தார் அவர். இப்போ எல்லாத்தையும் ட்ரிங்க் பண்ணிட்டு வர சொல்லியிருக்கேன். ஸோ இந்த கதை கண்டிப்பா ஜெயிக்கும். அதே மாதிரி ப்ரொடியூசரும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா போயிட்டு முதல் முதல்ல சந்திக்கும் போது சொல்றாங்க, நான் எத்தனையோ பேர் அதான் சொன்னேன், ஒரு எல்லா குடும்பத்திலையும் சினிமானாவே வந்து பார்த்தீங்கன்னா வேணான்னு தான் சொல்லுவாங்க. சினிமா அங்கே இருக்கு, அதெல்லாம் உருப்பிட வழியப்பாரு, அதெல்லாம் வந்து உதவாதவனுக்கு தான். இந்த மாதிரி மட்டமா பேசுற இடத்துல ஒரு உண்மையான தாய் தந்தையை நான் பார்த்தேன். என் பையனை எப்படியாச்சும் நான் ஹீரோவாக்கி காட்டணும் அந்த அம்மா சொன்னாங்க. சொன்னது மட்டும் இல்லை, இல்லை மேடம் இதுக்கெல்லாம் வராதீங்க சினிமாவுக்கு நான் சொல்றேன், அவங்க அழறாங்க, நீங்க இல்லைன்னா நான் வேற டைரக்டர் வச்சு பண்ணுவேன் சார். சத்தியமா எனக்கு ஆச்சரியமா இருந்தது. சினிமாவே வேணான்ற உலகத்துல என் பையனை நான் ஹீரோவாக்கி காட்டுவேன் அப்படின்ற இந்த அப்பா அம்மாக்காக தான் நான் இந்த படத்தை பண்ணணும்னு முழு மூச்சா ஒத்துக்கிட்டேன். ஸோ இந்த படம் வந்து தம்பிக்கும் சரி இவங்களுக்கும் சரி, இவங்க ஐஸ்வர்யா வந்து கேரளால ஒரு நாலு படங்கள் பண்ணவங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு நல்ல கதை அப்படின்னு சொன்னோடனே எனக்கு பேமெண்ட் முக்கியம் இல்லை சார் நாங்கள். ஸோ அதுக்காக தயவு செஞ்சு அவங்களுக்கு கைத்தட்டி நம்ம வரவேற்கணும். இங்க இருக்கிறவங்க எல்லாம் கோடி கோடியா லட்ச லட்சமா கேட்கிற மத்தியில் எனக்கு கதை தான் சார் முக்கியம், எனக்கு பேமெண்ட் முக்கியம் இல்லை அப்படின்னாங்க. ஸோ அதுக்காக அவங்களுக்கு நன்றி சொல்லணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த என் என் டீம்ல இருக்கிற எல்லாருமே வந்து கேமராமேனு, இசையமைப்பாளர், ஆர்ட் டைரக்டர், காஸ்டியூமர், மேக்கப் மேன், எல்லாம் ஒவ்வொருத்தரும் பிஆர்ஓ, டிசைனரு, எனக்காக எந்த நேரம் கேட்டாலும் உழைக்கிறதுக்கு தயாருன்றாங்க. நீங்க ஜெயிக்கணும் சார், நீங்க ஜெயிக்கணும் சார். எனக்கு ஒரு டவுட் ரொம்ப சினிமால அன்பு சாருக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும், அன்பு சார் தான் எல்லாருக்குமே சொல்லுவாரு.
சினிமாக்காரனை மதிக்கிறதுக்கு யாருமே கிடையாது. ஆனா சினிமாவில் இத்தனை வருஷம் நம்ம கஷ்டப்பட்டு போய் நிற்கும் போது சார், அந்த இன்விடேஷனை கொடுக்கும்போது ஒவ்வொருத்தரும் சவுந்தர் உனக்கு என்ன வேணும் நான் செய்யறேன், உனக்கு என்ன வேணும் நான் செய்யறேன், உன்னை நீ ஜெயிச்சாகணும், நீ ஜெயிச்சிருவ, நீ ஜெயிச்சிருவ, ஜெயிச்சிருவ. சத்தியமா அப்படி ஒரு ஆனந்த கிடையாது சார் எனக்கு. ஒவ்வொரு நாளும் வந்து கடைசியா ஒரு பத்து நாள் தூக்கமே கிடையாது எனக்கு. ராவும் பகலும் ஓடிட்டே இருந்தேன். நிச்சயமா இந்த படம் வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி வந்து சார் சொன்னாரு, ஐம்பது பேர் நான் சீஃப் கெஸ்டா கூப்பிட்டுருக்கேன். சினிமா வரலாற்றுல இது வரைக்கும் இந்த மாதிரி நடந்ததே கிடையாது, ஃபர்ஸ்ட் டைம். அது காரணம் என்னன்னா சார், என்னோட முதல் படத்துல வந்து பருத்திவீரன் கார்த்திக், பிரபு சாரு, பார்த்திபன் சார் எல்லாமே பெரிய ஜாம்பவான்கள், கலைப்புலிதான சார், அன்பு சார் எல்லாருமே வந்து மொத்த போக்கஸும் வந்து அவங்க மேலதான் இருக்கு. ஸோ என்னுடைய படத்தோட ஹீரோவை திரும்பி பார்க்க கூட யாருமே இல்லை. ஓ, அப்ப நம்ம பண்ற பெரிய தப்பு, ஏற்கனவே ஜெயிச்சு உங்களை கூட்டு வந்து மறுபடியும் விளம்பரப்படுத்த நம்ம படம் எடுக்கல, நான் ஒரு புது ஹீரோவை எடுத்திருக்கேன், அவரை போக்கஸ் பண்ணுன்ற ஒரே நோக்கத்தினாலதான் எங்களை எங்க மேல வந்து நம்பிக்கை வச்சு எனக்காக சவுந்தருக்காக வரேன், செல்வ சாருக்காக வரேன், இங்க இருக்கிற கதிர் சாருக்காகவும் ஒவ்வொருத்தருக்காக வர அவங்கள மட்டுமே நம்ம சீஃப் கெஸ்டா கூப்பிடுவோம் அப்படின்னு முடிவு பண்ணேன். ஸோ அதுல வந்து எல்லார்கிட்டையும் போய் கேட்கும்போது கண்டிப்பா வரேன், எவ்வளவு வேலை இருந்தாலும் நான் வரேன், உனக்காக வரேன் சவுந்தர், உனக்காக வரேன், உனக்காக வரேன் அப்படி சொன்னாங்க சார். சாரும் சொன்னாரு, சார் எனக்கு பெரிய டீம் இருக்கு சார், அப்போலோ கல்லூரி முதல்வர் வந்திருந்தாரு, சொல்லாமா சார், மூணாயிரம் ஸ்டூடெண்ட்டை வந்து ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு உங்களுக்காக நான் உட்கார வைக்கிறேன், என் மாணவன ஸ்டூடெண்ட்டை வந்து நீங்க ஹீரோ ஆக்கியிருக்கீங்க, மூணாயிரம் பேரை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு.
பொதுவாக நிகழ்ச்சியில யார் பேராவது விட்டு போயிட்டா நம்ம பேரை சொல்லலைன்னு வருத்தப்படுவாங்க. அதனாலதான் அனைவருக்கும் வணக்கம் சொன்னேன். இது அதிகம் பேசக்கூடிய இடம் இல்லை. அவர் பேசுவார், அன்பு செழியன் நிறைய பேசுவார். ஆனா இது நான் அதிகம் பேசக்கூடிய இடம் இல்லை. இந்த படம் வெளியாகி மக்கள் அதிகமா பேசணும். ஒரு மகனை உருவாக்குறதுக்காக அப்பா ப்ரொடியூசர் அவதாரம் எடுத்திருக்காரு. ப்ரொடியூசரை பார்த்தா, ஹீரோட அம்மா பார்த்தா வந்ததுல இருந்தே அவங்க முகத்துல ஒரு புன்ன புன்னகை தெரிஞ்சது. இந்த புன்னகை படம் வெற்றி ரிலீஸ் ஆன பிறகு இந்த புன்னகை தொடரணும். எனக்கு என்னன்னா, சிவகுமார் சார் அவர் பிள்ளைங்களை ஹீரோ ஆக்குனாரு, விஜயகுமார் சார் அருண் விஜய் ஆக்குனாரு, S A Chandrasekhar sir Vijay ஆக்குனாரு. அத மாதிரி ஏன் நடக்கக்கூடாது? ஏன்னா நான் நிறைய பல ஆண்டுகள் அனுபவப்பட்டவன், பல படங்கள் எழுதினவன், இயக்குனவன். இப்ப சமீபத்தில் ஓடின படங்களை பாருங்க, பெரிய படங்களை விட சின்ன படங்கள் எல்லாம் வெற்றி பெற்றது. அதுக்கு என்ன காரணம்னா ஸ்கிரிப்ட், கதை, திரைக்கதை, வசனம். இது புதுசு. ஜனங்கள் வந்து முந்தைய மாதிரி வந்து பழைய கதைகள்லாம் இல்லை, ஏதோ சம்திங் புதுசா கொடு அப்படின்றான். பெரிய ஆர்டிஸ்ட் படமெல்லாம் முதல் நாள் ஃபுல்லா பெரிய கிரௌடா இருக்கு, செகண்ட் டே வந்து தியேட்டர் காலியா இருக்கு. நல்லா இல்லைன்னா, நல்லா இருந்தால் சின்ன படம் அடுத்த ஷோவே பிக்கப் ஆயிடுது. அதுக்கு ஒரே காரணம் ஸ்கிரிப்ட். மம்முட்டி சொல்வாரு, நான் மம்முட்டிக்கு ரெண்டு படம் எழுதியிருக்கேன்.
அவர் கேரளாவில் அவர் ஒரு பெரிய ஹீரோ. அவர் என்ன சொல்லுவார் என்கிட்ட, ஞானல்ல ஹீரோ, ஸ்கிரிப்ட் தானே ஹீரோ. ஹீரோ நான் இல்ல, ஸ்கிரிப்ட் தான். சரியில்லாத ஸ்கிரிப்ட்ல ஆண்டவன் நடிச்சா கூட படம் ஓடாது. நல்ல ஸ்கிரிப்ட்ல சுமாரான முகம் கொண்ட ஒரு கதாநாயகன் நடிச்சா கூட படம் ஓடும். இதை வந்து சமீப கால படங்கள் நிரூபிச்சுக்கிட்டு இருக்கு. அதை போன்ற ஒரு படமாக இதயத்தில் காதல் அமைந்து அகிலா செல்வம் அவர்கள் வெற்றி தயாரிப்பாளராகவும், தீபக் மிகச்சிறந்த ஹீரோவாகவும், அவர் ஆக்ஷன் ஹீரோவாக போறாரா இல்ல லவ் சப்ஜெக்ட்ல பண்ண போறான்னு தெரியாது. நான் முத படம் வந்து இதயத்தில் காதல்னு வச்சிருக்காரு. இருந்தாலும் இயக்குனர் வந்து இந்த கதை தெரியாது எனக்கு, அவருக்கு தயவு செய்து வந்து ஒரு ஃபைட் சீன் வைங்க. ஏன்னா தமிழ்நாட்டை மட்டும் இல்லை, இந்தியாவிலே எங்கேயுமே ஆக்ஷன் ஹீரோவுக்கு தான் மரியாதை அதிகம். அதனால நீங்க அவர் அவரை பார்த்தாலும் அப்படிதான் தெரியுது, நீங்க பயன்படுத்தணும். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாகி அந்த வெற்றி விழா நிகழ்ச்சியிலும் நான் கலந்து கொள்ள வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கதை சொல்லும் போதே வந்து சார் இந்த குடிக்கிற சீனெல்லாம் வைக்காதீங்க சார் என் பையனுக்கு அப்படின்னாங்க. குடிச்சிட்டு ரோடு ரோடா பிச்சை எடுப்பான் அப்படின்னு. இதான் சீன். என்னை நம்பினா தான் உங்கள் பையனை ஜெயிக்க வைப்பேன். அவன் உங்கள் பையன் கிடையாது, என் கதைக்கு அவன் ஹீரோ. ஸோ இன்னிலேருந்து என்கிட்ட ஒப்படைச்சிருங்கன்னு சொன்னேன். அதனால தான் அவர் முடியை வளர்த்துக்கிட்டு வேற பைத்தியம் மாதிரி இருந்தார் அவர். இப்போ எல்லாத்தையும் ட்ரிம் பண்ணிட்டு வர சொல்லியிருக்கேன். ஸோ இந்த கதை கண்டிப்பாக ஜெயிக்கும். அதே மாதிரி ப்ரொடியூசரும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா போயிட்டு முதல் முதல்ல சந்திக்கும் போது சொல்கிறாங்க, நான் எத்தனையோ பேர் அதான் சொன்னேன், ஒரு எல்லா குடும்பத்துலேயும் சினிமானாவே வந்து பார்த்தீங்கன்னா வேணான்னு தான் சொல்லுவாங்க. சினிமா அங்கே எதுக்கு, அதெல்லாம் உருப்படுற வழியை பாரு, அதெல்லாம் வந்து உதவாதவனுக்கு தான். இந்த மாதிரி மட்டமாக பேசுகிற இடத்துல ஒரு உண்மையான தாய் தந்தையை நான் பார்த்தேன். என் பையனை எப்படியாச்சும் நான் ஹீரோவாக்கி காட்டணும் அந்த அம்மா சொன்னாங்க. சொன்னது மட்டும் இல்லை, இல்லை மேடம் இதுக்கெல்லாம் வராதிங்க சினிமாவுக்கு நான் சொல்கிறேன். அவங்க அழறாங்க. நீங்கள் இல்லைன்னா நான் வேற டைரக்டர் வச்சு பண்ணுவேன் சார். சத்தியமாக எனக்கு ஆச்சரியமா இருந்தது. சினிமாவே வேணான்ற உலகத்தில் என் பையனை நான் ஹீரோவாக்கி காட்டுவேன் அப்படின்ற இந்த அப்பா அம்மாக்காக தான் நான் இந்த படத்தை பண்ணணும்னு முழு மூச்சா ஒத்துக்கிட்டேன். ஸோ இந்த படம் வந்து தம்பிக்கும் சரி இவங்களுக்கும் சரி, இவங்க ஐஸ்வர்யா வந்து கேரளாவில் ஒரு நாலு படங்கள் பண்ணவங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு நல்ல கதை அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு பேமெண்ட் முக்கியம் இல்லை சார் நாங்கள். ஸோ அதுக்காக தயவு செஞ்சு அவங்களுக்கு கைத்தட்டி நம்ம வரவேற்கணும். இங்கே இருக்கிறவங்களாம் கோடி கோடியாக லட்ச லட்சமாக கேட்குற மத்தியில் எனக்கு கதை தான் சார் முக்கியம், எனக்கு பேமெண்ட் முக்கியம் இல்லை அப்படின்னாங்க. ஸோ அதுக்காக அவங்களுக்கு நன்றி சொல்லணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த என் என் டீமில் இருக்கிற எல்லாருமே வந்து கேமராமேனு, இசையமைப்பாளர், ஆர்ட் டைரக்டரு, காஸ்டியூமு, மேக்கப் மேன், எல்லாம் ஒவ்வொருத்தரும் பிஆர்ஓ, டிசைனரு, எனக்காக எந்த நேரம் கேட்டாலும் உழைக்கிறதுக்கு தயாருன்றாங்க. நீங்கள் ஜெயிக்கணும் சார், நீங்கள் ஜெயிக்கணும் சார். எனக்கு ஒரு டவுட்டு, ரொம்ப சினிமாவில் அன்பு சார் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். அன்பு சார் தான் எல்லா இடத்துலையும் சொல்லுவார்.
சினிமாக்காரனை மதிக்கிறதுக்கு யாருமே கிடையாது. ஆனால் சினிமாவில் இத்தனை வருஷம் நம்ம கஷ்டப்பட்டு போய் நிற்கும் போது சார், அந்த இன்விடேஷனை கொடுக்கும்போது ஒவ்வொருத்தரும் சவுந்தர் உனக்கு என்ன வேணும் நான் செய்கிறேன், உனக்கு என்ன வேணும் நான் செய்கிறேன், உன்னை நீ ஜெயிச்சாகணும், நீ ஜெயிச்சிருவ, நீ ஜெயிச்சிருவ, ஜெயிச்சிருவ. சத்தியமாக அப்படி ஒரு ஆனந்தம் கிடையாது சார் எனக்கு. ஒவ்வொரு நாளும் வந்து கடைசியாக ஒரு பத்து நாள் தூக்கமே கிடையாது எனக்கு. ராவும் பகலும் ஓடிட்டே இருந்தேன். நிச்சயமாக இந்த படம் வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி வந்து சார் சொன்னார், ஐம்பது பேர் நான் சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்ருக்கேன். சினிமா வரலாற்றில் இது வரைக்கும் இந்த மாதிரி நடந்ததே கிடையாது, ஃபர்ஸ்ட் டைம். அது காரணம் என்னன்னா சார், என்னோட முதல் படத்தில் வந்து பருத்திவீரன் கார்த்திக், பிரபு சாரு, இவர் பார்த்திபன் சார், எல்லாருமே பெரிய ஜாம்பவான்கள், கலைப்புலிதான சார், அன்பு சார், எல்லாருமே வந்து மொத்த ஃபோக்கஸும் வந்து அவங்க மேலே தான் இருக்குது. ஸோ என்ன என்னுடைய படத்தோட ஹீரோவை திரும்பி பார்க்க கூட யாருமே இல்லை. ஓ, அப்போ நம்ம பண்ணுற பெரிய தப்பு, ஏற்கனவே ஜெயிச்சவங்களை கூட்டு வந்து மறுபடியும் விளம்பரப்படுத்த நம்ம படம் எடுக்கல, நான் ஒரு புது ஹீரோவை எடுத்திருக்கேன், அவரை ஃபோக்கஸ் பண்ணுன்ற ஒரே நோக்கத்தினால தான் எங்களை எங்க மேல வந்து நம்பிக்கை வச்சு எனக்காக சவுந்தருக்காக வரேன், செல்வ சாருக்காக வரேன், இங்க இருக்கிற கதிர் சாருக்காகவும் ஒவ்வொருத்தருக்காக வரேன், அவங்கள மட்டுமே நம்ம சீஃப் கெஸ்டாக கூப்பிடுவோம் அப்படின்னு முடிவு பண்ணேன். ஸோ அதில் வந்து எல்லார்கிட்டையும் போய் கேட்கும்போது கண்டிப்பாக வரேன், எவ்வளோ வேலை இருந்தாலும் நான் வரேன், உனக்காக வரேன் சவுந்தர், உனக்காக வரேன், உனக்காக வரேன் அப்படி சொன்னாங்க சார். சாரும் சொன்னார், சார் எனக்கு பெரிய டீம் இருக்குது சார். அப்போலோ கல்லூரி முதல்வர் வந்திருந்தார், சொல்லாமா சார், மூணாயிரம் ஸ்டூடெண்ட்டை வந்து ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு உங்களுக்காக நான் உட்கார வைக்கிறேன், என் மாணவன ஸ்டூடெண்ட்டை வந்து நீங்கள் ஹீரோ ஆக்கியிருக்கீங்க, மூணாயிரம் பேரை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு. ஸோ நிச்சயமாக எனக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் தெரியுது. எனக்கு கூட எல்லாருமே வந்து ஒத்துழைக்கிறத பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. எனக்கு பிரித்து பிரித்து பேச தெரியல. என் கூட படித்த நண்பர்கள் வெள்ளூர்லேருந்து எனக்காக வந்திருக்காங்க. இங்கே என் கூட நடித்த பழைய படங்களில் நடிச்சவங்க, நேற்று பார்த்தவங்கள கூட நான் பார்த்துருக்கேன். யாரையும் நான் மதிக்காமல் இல்லை, எல்லாரையும் நான் மதித்து கூப்பிட்டுருக்கேன். இங்கே வேணா நான் என்னால் கூப்பிட்டு மேடையில் அவங்கள கௌரவப்படுத்த முடியாமல் வந்திருக்கலாம். என் மனசுக்குள்ள ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனி இடம் வச்சிருக்கேன். அதே மாதிரி வந்து போயஸ் கார்டனில் ஆஃபீஸ், போயஸ் கார்டன் ஆஃபீஸ்னாவே தனுஷ் சார் சொன்ன மாதிரி அது வேற லெவல். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கதிர் சார் மூலமாக கல்பனா மேடமும் சார் சத்யா சாருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். ஸோ அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு எந்த நேரம் பார்த்தாலும் சார் இது நம்ம படம் சார், நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? நான் நிஜமாக ரொம்ப கஷ்டமாக இருந்தது சார். லியாகத் அலிகான் சாரை பார்க்கும்போது எல்லாரும் உட்காந்துருக்காங்க, நான் போய் பின்னாடி உட்காந்துருக்கேன் அமைதியாக. சார் நீங்கள் வாங்க சார், நீங்கள் பொன்னாடை போத்துங்க, நம்ம படம் சார், நீங்கள் ஏன் சார் பின்னாடி நிற்கிறீங்க? கல்பனா மேடம் சொல்லும் போது கண்ணெல்லாம் கலங்கிருச்சு எனக்கு. ஸோ இந்த மாதிரி நல்ல ம நல்ல மனிதர்கள், நல்ல உள்ளங்கள் எல்லாருமே வந்து என்னை வார்த்தை வந்த அத்தனை பேருக்கும் என்னால் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, அந்த அளவுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். தயவு செஞ்சு வந்த அனைவருக்கும் என்னுடைய டெக்னீஷியன்ஸ், சீஃப் கெஸ்ட் எல்லாருக்கும் பிரித்து சொல்ல முடியாமல் நான் கூப்பிட்ட யாருமே மிஸ் ஆகலை சார். இப்போ கூட எடிட்டர் கோபிகிருஷ்ணா சார், எடிட்டர் சங்க தலைவர் வந்திருக்காரு. அதே மாதிரி தயாரிப்பாளர் வந்து விஜயசேகர் சார் வந்திருக்காரு. இந்த யூனியன் ப்ராப்ளத்தினால வந்து பார்த்தீங்கன்னா எங்களை வந்து எங்கள் ஸ்டேஜுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு இந்த இடத்துல நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஆனால் அன்பு சார் சொன்னார், எந்த யூனியன் இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், இல்ல.
இந்த ஒன்று சொல்கிறேன், இப்போ சொன்னார், எல்லாரும் தொழில் தேடி சினிமா தேடி காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரிலேருந்து இங்கே வந்து மெட்ராஸ் வந்தால் எல்லாரும் வந்திருக்காங்க. இதில் யாரும் ஈகோ பார்க்காதீங்க, எல்லாரும் ஒன்று தான். நம்ம எப்படி சொன்னாரோ ஜெயிக்கிறவங்க ஜெயிச்சு போயிட்டே இருப்போம். சினிமாவை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. இன்னைக்கு வரும் நாளைக்கு போவோம். சவுந்தர பாரு, இன்னைக்கு இது வரைக்கும் இன்னைக்கு இப்போ வந்திருக்க அத்தனை பேருமே தான் கூப்பிட்டுருக்காரு. யாரும் ஒரு ஆள் இல்லை. அதனால அவர் அப்பப்போ சொல்கிறாரு, யாராக இருந்தாலும் மேடைக்கு வாங்க, நம்ம எனக்காக நீங்கள் வர வேண்டாம், சவுந்தருக்காக வாங்க. நன்றி.